ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to chapree Fitness. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து ஆஹ், எல்லாரும் ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணிகிட்ருக்கிற இந்த weight loss game பற்றி. அதாவது ஆஹ், நம்ம வந்து weight loss பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபிசிக்கலி நம்மளோட வெயிங் ஸ்கேல் மூவ் ஆகணும், கம்மியாகணும் அப்படின்னு சொல்லிட்டு diet ன்ற பேரில் ஏதோ ஒரு weight loss strategy வந்து ஃபாலோ பண்ணுறது. அதுக்கப்புறம் அதுக்கு நம்ம எடுக்கிற ஸ்டெப்ஸ் எல்லாம் நோ கார்ப்ஸ், நோ சுகரு, இல்லைனா எண்ட்லெஸ்ஸாக நமக்கு வந்து முடிவே இல்லாமல் கார்டியோ எக்ஸசைசஸ் பண்ணுறது, அப்புறமா வந்து சாப்பிடாம இருக்கிறது, இல்லைனா யாருக்கோ weight loss ஆச்சுன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதையே வந்து நம்ம காப்பி பண்ணுறது, இல்லைனா fat பர்னர்ஸ், fat அந்த மாதிரி கம்மி பண்ணுற ட்ரிங்க்ஸு தேடி ஓடுறது, அப்படி இல்லைனா சாப்பிடாம இருக்கிறது, ஸ்கிப்பிங் மீல்ஸு, இல்லைனா வந்து இந்த ஒரு ஃபுட்டால் weight loss ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டு அந்த மாதிரி ஃபுட்ஸை தேடி தேடி சாப்பிட்றது, அப்படி இல்லைனா வந்து ரெஸ்ட்ரிக்டிவ், நமக்கு பிடிச்சது எல்லாத்தையும் விட்டுட்டு weight loss ஆகணுன்றதுக்காக கண்டதையும் சாப்பிட்றது. அதுக்கப்புறம் வந்து அன்பிளான்டாக இது ஏன் பண்ணுறோம், எதுக்கு பண்ணுறோம் எதுவுமே தெரியாமல் நம்ம வந்து இஷ்டத்துக்கு பார்க்கறது, சொல்கிறது, கேட்குறது எல்லாத்தையுமே பண்ணுறது. இந்த மாதிரி அப்ரோச்சில் வந்து ஒருத்தங்க வந்து weight loss பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ரிசல்ட் எப்படி இருக்குன்னா, ஒரு எயிட்டி கேஜி ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்னா weight loss பண்ணி சிக்ஸ்டி கேஜி வந்துடுவாங்க. ஆனால் இதில் அவங்க வந்து எதுவுமே அவங்க மைண்ட் செட் லெவலில் ஷிஃப்ட் இல்லை, எதுவுமே கற்றுக்கல அப்படின்னா அவங்க வந்து சிக்ஸ்டி கேஜிலேருந்து திருப்பி அவங்க பேக் டு லைஃப் ஸ்டைல் போகும்போது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அவங்க நைன்ட்டி ஃபைவ் கேஜிக்கு வந்துடுவாங்க. வெயிட் லூஸ் பண்ணுவாங்க, திருப்பி அதை கெயின் பண்ணிடுவாங்க. மோஸ்ட் ஆஃப் the time வந்து உங்களை சுற்றி இருக்கிறவங்க weight loss பண்ணுறது இந்த மாதிரி அப்ரோச்சில் தான் இருக்கும். ஏன்னா குறைப்பாங்க, திடீர்னு பார்த்தா வந்து குறைச்சதோட ஜாஸ்தியாக ஏறி இருப்பாங்க. இது வந்து எதனால் நடக்குதுன்னா, அவங்க வந்து ஃபிசிக்கலி மட்டுமே வந்து வெயிட் லாஸை டீல் பண்ணுறதால தான். weight loss வந்து நீங்கள் லூஸ் பண்ணிட்டு இந்த சிக்ஸ்டி கேஜிலேயே மெயின்டைன் ஆகணும் அப்படின்னா அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது வந்து nutrition, அதை பற்றி ப்ராப்பரான அப்ரோச், நம்ம பாடி எப்படி ஒர்க் ஆகுது, அதுக்கு என்ன தேவை, எப்படி சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாலேஜ் அண்ட் அவேர்னஸ் இருக்கணும். அதுக்கப்புறம் ஹேபிட் பில்டிங், இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். நம்ம வந்து கரெக்டாக சாப்பிட்ணும், ஹெல்த்தியாக சாப்பிட்ணும், அதுக்கான ப்ராப்பரான ஹேபிட்ஸ் பில்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் எக்ஸசைஸ்ன்ற பேரில் நம்ம பாடியை வந்து பனிஷ் பண்ணாமல் அதுக்குன்னு ப்ராப்பரான பிளான் அண்ட் ரொட்டீனு, அதே மாதிரி ஹெல்த்தி சாய்ஸஸ்ஸு, நம்ம வந்து ஃபுட்டில் எப்படி சாய்ஸஸ் எடுக்கணும், பெட்டரான சாய்ஸஸ் எப்படி ஆப்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு நமக்கு தெரியணும். அதுக்கப்புறம் நம்ம வெயிங் ஸ்கேலை மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணாமல் ஓவராலாக நம்மளோட வெல்பீயிங்கை கான்சன்ட்ரேட் பண்ணிவிட்டு இதெல்லாம் நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணும்போது தான் இந்த weight loss வந்து நீங்கள் எங்கே நிறுத்துனீங்களோ அங்கே வந்து மெயின்டைன் பண்ண முடியும். அப்படி இல்லைன்னா இந்த லூப் வந்து உங்களுக்கு போயிட்டே தான் இருக்கும், இதை வந்து ஸ்டாப்பே பண்ண முடியாது. ஏன்னா நீங்கள் இப்படி பண்ணுற அப்ரோச் வந்து டோட்டலி இது வந்து ஃபிசிக்கல், இதில் வந்து நீங்கள் எதுவுமே கற்றுக்க முடியாது. அதே வந்து இது வந்து லைஃப் ஸ்டைல், இதை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது தான் உங்களால் இந்த கேமை விட்டு வெளியே வர முடியும். இந்த சைக்கிள், இந்த லூப்பும் வந்து பிரேக் ஆகும். ஸோ ப்ராப்பரான அப்ரோச் எடுத்து weight loss பண்ணுங்கள். Thank you.